ஷூட்டிங்காக குழந்தைய கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியாது இவ்வளோ சின்ன குழந்தைன்னு. என்ன பிரச்சனைனா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கள பார்த்துக்கிறது இல்லை, பிறந்த குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஓகேயா? ஏன்னா இவ்வளோ சின்ன குழந்தைய எடுத்துட்டு டெலிவரி ஆகி ஒரு வாரத்தில் நீங்கள் ஷூட்டிங்க்கு போகிறீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம்.
மேம் என்ன மேம் தப்பு பண்ண பிரச்சனை பண்ணுறதுக்கு?
9 நாள் குழந்தைய எடுத்து ஷூட்டிங்க்கு வரலாமா?
இல்லை மேம்.
ஆ, நீங்கள் ஷூட்டிங்க்கு 4 நாள் முன்னாடி கூட போயிருக்கீங்க. எனக்கு அந்த செட்லேருந்து கால் வந்தது. தலைமுடி எடுத்து குழந்தையோட முகத்தை தொடச்சிங்களா? அந்த அந்த இன்சிடென்ட் நடந்ததா இல்லையா? ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்ததா இல்லையா சுகந்தி? பச்சை குழந்தை அன்னைக்கு 6 நாள் குழந்தை அது நடந்து.
சரி மேம், இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் மேம்.
எனக்கு உங்க பக்கம் தெரியணும். இல்லைன்னா நான் இப்ப போலீஸை கூப்பிடுவேன்.
இல்லை மேம், போலீஸ் வேணாம் மேம்.
அப்ப நீங்க எனக்கு உங்க பக்கத்தை சொல்லுங்க. யார் உங்க ஹஸ்பண்ட்?
வேணாம் மேம், வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது போயிடும் மேம், ப்ளீஸ் வேணாம் மேம்.
இவங்களுக்கு இது 5வது குழந்தை நான் சொல்றேன். கரெக்டா? 5 6?
அஞ்சாவது தான் மேம்.
5. மத்த 3 பசங்க எங்க?
ஊரில் அவங்க அப்பாட்ட இருக்காங்க.
ஊர்ல இல்ல.
ஆமாம் மேம், ப்ராமிஸாக ஊரில் தான் இருக்காங்க. நான் பேசுறது இல்லை மேம், ஊரில் அவங்க அப்பாட்ட தான் இருக்காங்க.
என்ன வயசு குழந்தைகளுக்கு?
பாப்பா 2010 பிறந்தா ஒருத்தி, 2013 2014.
என்ன நடந்தது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. உங்க கதையை சொல்லுங்க எனக்கு.
இல்லை மேம், நான் தப்பு பண்ணல மேம்.
தப்பு பண்ணிட்டு இருக்க. 6 நாள் குழந்தை எடுத்து யாரு ஷூட்டிங் போவாங்கம்மா? உன்னோட உடம்பையும் கெடுத்துக்கிற, அந்த குழந்தையோட வாழ்க்கையும் கெடுத்துற.
இல்லை மேம், அந்த மாதிரி பண்ணல மேம்.
நீ எப்ப ஒரு பெண்ணா உங்ககிட்ட கேக்குறேன், உன் கஷ்டம் என்னதுன்னு என்கிட்ட சொல்லு. தைரியமா பேசு. எப்போ இந்த வாய்ப்பு கிடைக்காது. இந்த வாய்ப்பை நழுவ விடாது. அவ்வளவுதான் நான் சொல்வேன். நான் மட்டும் இல்லை, உனக்கு சுத்தி இருக்கிறதுவங்க, உன்னை சார்ந்து இருக்கிறதுவங்க எல்லார்ட்டையும் உன்னோட பக்கம் சொல்லி தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. அதை பயன்படுத்திக்கோ. உன்னோட பக்கம் என்னது நீ சொல்லு.
இல்லை மேம், அந்த மாதிரி வேணாம் மேம். வெளி உலகம் எல்லாம் தெரிஞ்சு எனக்கு கேவலமாக நினைப்பாங்க மேம். வேணாம் மேம், இதோட விட்டுருங்க மேம்.
அதுக்கு தான் நீங்க சொல்லணும். எனக்கு உங்க பிரச்சனை என்னதுன்னு எனக்கு தெரியணும். அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
எனக்கு அப்பா அம்மா இல்லை மேம், யாரும் இல்லை.
கூட பிறந்தவங்க? பொய் சொல்லாதே.
ப்ராமிஸாக எனக்கு யாருமே இல்லை மேம். இருக்கிறது
அப்ப யார் உன்னை வளர்த்தாங்க?
அப்பா இறந்துட்டாங்க.
சரி, அம்மா எங்க இருக்காங்க?
அவங்களாம் யாருமே என் கூட பேச மாட்டாங்க.
ஏன் பேசுறது இல்லை? நீ ஏதாவது அப்படி ஏதாவது பண்ணினியா?